லிஸ்ட்லாம் ரெடி தானே?
எல்லாமே ரெடி.
எல்லாம் வர வர அப்படியே welcome பண்ணிடலாம்.
என்னம்மா ஆரம்பிச்சிடலாமா? எல்லா கட்சி கூட்டம் இன்னைக்கு ஆரம்பிக்க போகுது.
ஆரம்பிச்சிடலாம். ஆமா.
இந்த அட்டண்டன்ஸ் படி எல்லாரும் வராங்களா?
வராங்க சார்.
எல்லா கட்சியும் வந்துடுறாங்களா?
வராங்க வராங்க.
வரவேற்க சொல்லியிருக்காரு தலைமை வெளியில இருந்து.
ஆமா ஆமா ஆமா.
வரட்டும் வரட்டும்.
இதோ அவர் வராரு பாருங்க, ஜெயா வராரு பாருங்க.
ஆமா, இவர் நல்ல மனுஷன்ப்பா, என் தேநீர் விருதுக்கு போனாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு அப்படின்னுவாரு. எல்லாரையுமே பார்த்து சிரிச்சிருவாரு. அப்புறம் கல்யாண வீட்டுக்கு போட்டாலும் சிரிச்சிருவாரு. பாவம் இன்னைக்கு அந்த கட்சி நாலா மூணா எந்த பக்கம் பார்த்தாலும் அடிச்சுக்கிறாருங்க. மேடையிலேயே சப்பு சப்புன்னு அடிச்சுக்கிறாங்க, சேர்லாம் பறக்குது. கூடிய சீக்கிரத்துல இந்த கட்சியை காப்பாற்றணும்னு அனைத்து கட்சி கூட்டம் போட்டாலும் போடுவாங்க.
ம்.
வாங்க வாங்க வாங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க.
வாங்க வாங்க.
உள்ள போங்க உள்ள போங்க.
வாங்க.
அடுத்து யார் வரா?
மைக்கோ வராருங்க. மைக்கோ.
இவரை பத்தி சொல்லவே வேணாம். அதாவது இவரு நம்ம கட்சியை அழிக்கணும்னு உருவாக்கப்பட்ட கட்சி தான் அந்த கட்சி.
ஆமா ஆமா.
ஆமாங்க.
இன்னைக்கு இந்த நம்ம கட்சியை வாழ வைக்கிறதுக்காக அவர் கட்சி இங்கே வந்து தாரவாத்து கொடுத்துட்டாரு. வாங்க வாங்க வாங்க, உள்ள
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
போங்க போங்க.
அடுத்து பாருங்க, கூட்டணி கட்சிகள்லாம் வராங்களே.
அடடா, வாங்க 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 வாங்க. நம்ம ஒரு பக்கம் அடிக்கிற மாதிரியே அடிக்கிறாங்க, நம்ம தான் சொல்லிடுவோம் பட்டு மடாம அடிச்சுக்கோங்க, அப்புறம் நம்ம சந்தேகம் வரும்னு.
ம்.
பரவாயில்ல, உள்ள போங்க உள்ள போங்க போங்க போங்க, பார்த்துக்கலாம்.
ம். அடுத்து மாம்பழ கட்சி வராங்கங்க.
அடடே பரவாயில்லையே. ஆனா என்னன்னா, நம்ம கூட இல்லாம இருக்கிறதே நல்லது. ஏன்னா இவங்க வந்துட்டாங்கன்னு வைங்களேன், இப்போ முன்னாடி போன கூட்டணி கட்சி அவங்க விலகி போயிடுவாங்க, அவங்க வந்தா இவங்க சேர்க்க மாட்டாங்க.
ம். ஆமா ஆமா ஆமா. ம்.
ஒரு சிக்கலா இருக்கு. ஏதோ உள்ள சேர்த்துட்டோம்னா நம்ம தான் நிரந்தர ஆட்சியா இருக்கும். ஆனா ஒத்துக்க மாட்டாங்க போலயே. உள்ள போங்க உள்ள போங்க உள்ள போங்க. 10 புள்ளியை மட்டும் கேட்டுறாதீங்க. போங்க போங்க.
புசி வராருங்க. அவர் யாரா?
யாரு?
புசிங்க.
அப்படியா? இங்க என்ன நடக்குது, என்ன மேட்ச், என்ன கேமுன்னே தெரியாம வந்துடுறாருப்பா. சரிப்பா, வாம்பா வா வா.
வாங்க. வாங்க வாங்க.
பேசுவாரா இல்லை எப்படி? அரசியல்லாம் தெரியுமா?
எதிர்பார்ப்போம்.
சரி போங்க போங்க போங்க.
அடடே, ஆண்டவர் வராருங்க.
அப்படியா?
ஆ.
கையில டார்ச் லைட் இல்ல, உட்காந்துருப்பாரு, அமைதியா உட்காந்துருப்பாரு கடைசி வரைக்கும். வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. ஷூட்டிங் இல்லையா எனக்கு லீவா? சரி சரி வாங்க வாங்க உட்காருங்க. எல்லாரும் வந்துட்டாங்க போல இருக்கே.
வந்துடுறேன்.
சீக்கிரம் வாங்க போங்க, ஆரம்பிச்சிடும் வாங்க வாங்க.
Anandan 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 sir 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 sir, உள்ள என்ன சார் நடந்தது?
Sir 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 sir, உள்ள என்ன சார் நடந்துச்சு சார்?
சார் நீங்க அதுவும் மத்தவங்க எல்லாம் வெறும் கையோட போகும்போது நீங்க அப்படியே டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தீங்களே, உள்ள போய் அப்படியே பிச்சு பின்னிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாயிண்ட் பாயிண்டா அடிச்சிருப்பீங்க. என்ன சார் பேசுனீங்க சொல்லுங்க சார்.
அதாம்மா, ஆனா ப்ரெஸ் ரிலீஸை படிச்சிருவா நான் அப்படியே.
அப்படியே படிச்சிடவா?
சார் அது எங்களுக்கு தெரியும் சார். உள்ள என்ன சார் பேசுனீங்க அதை சொல்லுங்க சார்.
அது எங்க தளபதி அவர் தலைவர் சொன்ன மாதிரியே இருக்கிறது இருக்கட்டும், எதுவும் மாத்தாதீங்க, அது மாதிரி நான் பேசிக்கிறேன், அவங்க வந்து சரின்னு கேட்டுக்கிறாங்க. அது மாதிரி இந்த திட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த 84
ம். 84 அப்படின்னா என்ன சார்?
84 அதை வந்து வேணாம் அப்படி பேசிக்கிறோம்.
84.
சரி சார், இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார் உங்களுக்கு?
எங்க தலைவர் தெளிவா அறிக்கை கொடுத்துட்டாருல ட்விட்டர்ல, அதுல போய் பாருங்க, பாத்துக்கோங்க.
ம்.
அவள்தான், எனக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது.
ம். சரிங்க சார். இந்த பூக்கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் வரவே இல்லையே கூட்டத்துக்கு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது அவங்கள தானே கேட்கணும். எனக்கே பாண்டிச்சேரியிலேருந்து வர டாபிக்கு ஏன் வரலன்னு அவங்கள தான் கேட்கணும். எங்க கட்சி கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன் ஏன் வந்தேன்னு சொல்லுவேன். ஏன் வரலன்னு அவங்கள தானே கேட்கணும், அவங்கள்ட்ட தானே காரணம் இருக்கும்.
சார், இந்த தொகுதியை மறுவரையறை பண்ணிருக்காங்கல்ல, முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா இது மக்கள் தொகையெல்லாம் வந்து கட்டுக்குள்ள வைங்கன்னதும் தமிழ்நாடு அதை பண்ணிருச்சு. அப்ப இப்ப பார்த்தானா பாப்புலேஷன் வச்சுதான் தொகுதின்னு சொல்லிட்டு இப்ப கம்மி பண்ணிருக்காங்களே, இது என்ன சார்? இது என்ன முடிவெடுத்து
என்னம்மா என்னென்னமோ பேசுற, என்னம்மா அப்படின்னா என்னம்மா, என்னதுமா இதுக்கேற்ற மாதிரி என்னம்மா அது நீ கேட்கறலாம் இல்லையே.
சார்? உள்ள அதானே சார் நடந்தது.
உள்ள அதுவா நடந்துச்சு. என் தலைவர் உள்ள அமிச்சாரு, இருக்கிறது இருக்கட்டும்னு சொல்லுங்கன்னாரு. நான் இருக்கிறது இருக்கட்டும்னு சொல்லியிருக்கேன், இருக்கிற மாதிரி நான் வெளியே வந்துக்கிறேன். அவ்வளோதானம்மா, அவ்வளோதான், முடிஞ்சிச்சுமா. சரி வரட்டுமாம்மா, எனக்கு வேலை நிறைய இருக்குதுமா, கொஞ்சம் வழி விடுமா, கொஞ்சம் வழி விடுமா, ப்ளீஸ்மா.
நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சேட்டை முருகன் தான். அவர்கிட்ட இப்ப சமீபத்துல நடந்துட்டு இருக்க பிரச்சனைகள் சர்ச்சைகள் பத்தி நம்ம பேசுவோம். வணக்கம் சார்.
அன்பிற்கினிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். சொல்லுங்க.
சார், இப்ப என்னதான் சார் நடந்துகிட்டு இருக்கு, ஏன் இப்படி?
எங்களுடைய காணொலியில் நான் முன்னாடியே தெளிவாக போட்டிருந்தோம். அதில் என்ன போட்டிருந்தோம் அப்படின்னா, இந்த அம்மா நடிகை வந்து 2011 வழக்கு தொடர்றாங்க, 2012 வாபஸ் பெறாங்க, மீண்டும் 2023 வழக்கு தொடர்றாங்க, 2023 வாபஸ் பெறாங்க. அப்போ நம்மளுடைய கட்சி மிகப்பெரிய தவறு என்னன்னா, அந்த கட்சியை அந்த வழக்கை அவங்க வாபஸ் வாங்கும் போதே நம்ம வந்து டிஸ்போஸ் பண்ணியிருக்கணும். அது பண்ணாம விட்டதுனால அந்த வழக்கு மறுபடியும் நோண்டி எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதான் இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் தான் ஒரு சோகமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு.
ம்.
இடைக்கால தடை, இந்த வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு இடைக்கால தடை விதிச்சிருக்கு. சோகமான தீர்ப்புங்கிறது எங்களுக்கு இல்லை, குறிப்பா எனக்கு இல்லை, குறிப்பா எனக்கு இல்லை, எனக்கு இல்லை. அது இந்த வழக்கை தொடர்ந்த எதிர்கட்சியினர் மற்ற அந்த நடிகை எல்லாருக்குமே சோகமான தீர்ப்பு.
சார், எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஒண்ணு வருது. என்னன்னா, அண்ணன் வந்து ஆரம்ப காலத்துல என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, அந்த பொண்ணு யாருன்னே தெரியாது, அந்த நடிகை யாருன்னே தெரியாதுன்னாரு. அதுக்கப்புறமா என்ன சொன்னாருன்னா, அந்த கை கட்சி அவங்க வந்து பண்ற சதிதான் இது அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பூ கட்சி வேணும்னே என்ன வம்பிழுக்கிறதுக்காக இதை பண்றாங்கன்னாரு. இப்ப இந்த சூரியன் கட்சி வந்து என்ன பழி வாங்குறதுக்காக பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் பார்த்தா சரி ஆமா கஷ்டமா இருந்ததுனால உதவி பண்ணுன்றாரு. ஆனா இங்க அண்ணி கிட்ட கேட்டா அவங்க நாங்களாம் காசு கொடுக்கலன்றாங்க. எது உண்மை இதுல?
உண்மையை சொல்லணும் அப்படின்னா, எங்களுடைய இந்த கட்சியை ஆரம்பிக்க அந்த காலகட்டத்தில் அண்ணன் ஒரு நல்ல இயக்குனர், தமிழ்நாட்டில் ஒரு பிரம்மாண்ட நல்ல ஒரு இயக்குனராக அந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருந்தார். ஒரு அறிமுகமான நபர். அந்த நேரத்தில் இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்யக்கூடிய நேரம் ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. உண்மைதான், அது நான் இல்லைன்னு மறுக்கலை. அது பண்ணி காதலிச்சிருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் அண்ணனுக்கு நெருக்கமானவர்களுக்கு இது பிடிக்கல, வேணாம் விட்டுரு அப்படின்னாரு. அப்போதான் அண்ணன் வந்து ஒரு ஜேர்னலிஸ்டாக ஒரு ஸ்பையாக மாறுறாரு. இந்த நடிகை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ அவங்க சரியில்லை அப்படின்னு தெரிய வருது. சரி இது தம்பி சரி வராதுப்பா, பிரிஞ்சிருவோம்ப்பா அப்படின்னு ஒரு கல்லூரிகள் படிக்கும்போது பிரேக்கப் ஆயிருக்கு. உங்களுக்கு பிரேக்கப் ஆயிருக்குல்ல? எனக்கு அந்த மாதிரி ஒரு சாதாரணமான ஒரு பிரேக்கப் தான்.
எல்லாருக்கும்.
ஆனால் கல்லூரி படிக்கும் போது பிரேக்கப்புங்கிற வயசு வந்து வெறும் 20 தான். அந்த இடத்துல நீங்கள் கேள்வி கேட்டிருக்கணும். ஆனால் இப்போ அந்த அண்ணன் பிரேக்கப் பண்ணும்போது அண்ணனோட வயசு என்னன்னு நீங்கள் கேட்டிருக்கணும். கேட்டிருந்தீங்கன்னா நான் லாக் ஆயிருப்பேன். ஆனால் நீங்கள் கேட்கல, அப்படி விட்டுருங்க, அதை விட்டுருங்க அப்படியே.
ம்.
அது சாதாரண ஒரு பிரேக்கப் டைம் மாதிரி தான். அந்த வயசுல அந்த நேரத்தில் பண்ண வேண்டிய இதுவா அப்படின்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது.
ம். ம்.
சாதாரண ஒரு பிரேக்கப்பாக தான் அது கடந்து போயிருச்சு. அந்த நேரத்தில் அவங்க அழுது கிழுது எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது அண்ணனுக்கு வந்து ஒரு இலகிய மனம். யாராவது கண் முன்னாடி அழுதாலே அவருக்கு வந்து கருணை வந்துடும், பாசத்திற்குரியவர் வாரி வழங்கிடுவார், மன்னர் எஜமானர் அப்படி எல்லாமே பண்ணிடுவார், காசு கொடுத்துருவாரு.
ம்.
அப்படி அந்த நேரத்தில் செல்வம் அவர்கிட்ட கொடுத்து, தம்பி இது மாதிரி பாவம்பா உதவி செய்ப்பா, என்னப்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கஷ்டமா இருக்குப்பா, ஏன் முன்னாடி யாரும் அழக்கூடாதுப்பா. அப்போ பிஜிஎம்லாம் போட்டோம், வந்தாய் ஐயா அப்படி போட்டு காசு ஒரு 3.5 லட்சம், 50,000 50,000 அது கொடுத்து விட்டோம். வச்சுக்கம்மா, இப்போதைக்கு கை செலவுக்கு வச்சுக்கம்மா, பார்த்தா கஷ்டமா இருக்குமான்னு அண்ணன் உதவி செஞ்சார். அண்ணனை பொறுத்த வரைக்கும் உதவின்னு கேட்டாலே கருணை மனப்பான்மையோட உதவி செஞ்சிருவார்.
இருங்க இருங்க சார் ஒரு நிமிஷம். அண்ணனுக்கே வந்து உதவி தேவைப்படுது. அண்ணனே நிறைய மேடையில நின்னு என்ன ஒரு 1000 ரூபாய் கொடுக்க மாட்டீங்களா, 1000 ரூபாய் உதவி பண்ணாதானே அண்ணன் இது பண்ண முடியும், கட்சி நடத்த முடியும் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ 3.5 லட்சம்னா ஏங்க 350 பேரு பாக்கெட்ல இருந்து 1000 ஆயிரத்தை எடுத்து அந்த நடிகைக்கு உதவி பண்ற அளவுக்கு இலகுன மனசாங்க.
அது
கணக்கு சொல்லிருக்கீங்களா உங்க தம்பிகளுக்கு இந்த 3.5 லட்சம் இப்படிதான் செலவு செய்யப்பட்டிருக்குன்னு?
கேட்டுருவாங்க, கணக்கு கேட்டுருவாங்க, கணக்கெல்லாம் கேட்கக்கூடாதுமா, அது தப்பு இல்லை. கணக்கு கேட்க மாட்டாங்க. உண்மையான மானத்தமிழன் ஒரு தாய் பிள்ளை கணக்கு கேட்க மாட்டாங்க.
சரி சார், அப்படியே உதவி உதவின்றீங்களே, இப்போ உங்க கட்சியில உங்க கட்சி போராட்டத்துக்காக உங்க போராட்ட காலத்துக்கு வந்து உயிர் விட்டாரு இந்த சின்ன பையன் விக்னேஷ். அவரோட குடும்பத்துக்கு உதவி செய்யறோம்னு சொல்லி பல நாடுகளை பல இடத்துல வந்து பேசி ஒரு நிதியை கலெக்ட் பண்ணி, ஆனா அதை உங்க குடும்பத்துக்கு போய் சேரவே இல்லைன்னா உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களே சொல்றாங்க எங்களுக்கு அப்படி எதுவும் வந்து சேரலையேன்னு. அதே மாதிரி அங்க நிதி உதவி கொடுத்தவங்களும் நாங்க அப்பவே அனுப்பிட்டோமே உங்களுக்கு இன்னும் வரலையான்னு கேக்குறாங்க. என்ன சார் இது?
அட்ரஸ் தப்பா இருக்கும். அது இது திட்டமிட்ட சதி. இந்த திட்டமிட்ட சதியில நாங்கள் மொத்தமாக சிக்கி இருக்கிறோம். அது மக்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? அவ்வளவுதான். அடுத்த கேள்வி.
சரி இங்க பாருங்க, நான் உங்களுக்கு ஒண்ணு வச்சிருக்கேன், அது உண்மையான்னு சொல்லுங்க.
எப்பவுமே துப்பாக்கி வச்சுட்டு அந்த வண்டியில சேரா வண்டி ஓட்டுவான், பின்னாடி புகழ்மாறன் இருப்பான் எனக்கு பாதுகாப்பு. முன்னாடி ஒரு ராணுவ வண்டி, பின்னாடி ஒரு ராணுவ வண்டி, எல்லாம் என்னை வரவேற்று உட்கார வச்சு சுத்தி உட்கார்ந்துக்கிட்டு என்னை நடுவால உட்கார வச்சு எல்லாரும் பேசுறாங்க. அதுல ஒரு பெரியவர், ஒரு அப்பா, நீ ஏன்டா உன் நாட்டுல நீ ஏப்பா உன் நாட்டுல உங்க தலைவர் உங்க அண்ணனை போல நீனும் ஒரு தலைவனாக கூடாது?
நீங்க வந்து நார்னியா படம் பார்த்துருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
நார்னியா பீரோக்குள்ள போன உடனே வேற உலகத்துக்கு போயிடுவாங்க.
ஆமா.
அவங்க வயசாகிற வரைக்கும் அந்த உலகத்துக்குள்ளே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. திரும்ப அதே கதவை கண்டுபிடிச்சு பீரோல இருந்து இப்படி வெளியில வந்துருவாங்க. வந்துட்டா மறுபடியும் சின்ன பசங்களாவே இருப்பாங்க.
ம்.
அப்ப அந்த குறிப்பிட்ட செகண்ட்ல பல போர் அது இது நிறைய நடந்திருக்கும்ல.
ஆமா.
அந்த கான்செப்டை தான் அண்ணன் இப்போ ரியல் லைஃப்ல பண்ணிக்கிருக்காரு. 10 நிமிஷம் இலங்கை போனதை 10,000 வருஷம் அங்கே வாழ்ந்த மாதிரி பண்றாரு. அதை நாங்கள் நம்புறோம். நீங்க நார்னியா படத்தை நம்பும் போது நீங்க ஏன் நம்பல? அவ்வளவுதான்.
ம். சரி சார், அந்த இது சம்மன் என்னதான் இது பிரச்சனை?
நான் தெளிவாகவே உங்களுக்கு கேட்குறேன். இப்போ பாருங்க, இதுதான் சம்மன்.
ஆ.
இப்போ காவல்துறை இப்படி ஒட்டி இருக்கு.
ஆ. ஆ.
இப்போ இதை பிரிங்க. இப்போ நீங்கள் பொறுமையாக பிரிக்கிறீங்க.
ம்.
உங்களுக்கு அண்ணி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏய் அதை சீக்கிரம் எடுத்துட்டு வாப்பா, முக்கியமான சம்மனா இருக்கும்பா, அண்ணி படிக்கணும்பா, எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு ஒரு அவசரத்துல வந்து பிரிக்கிறீங்க. அந்த அவசரத்தோட பிரிங்க. இப்படி பிரிக்க கூடாதுங்க அவசரத்துல.
ஆ.
இப்படியாங்க உங்க அண்ணி மேல மரியாதை இல்லை உங்களுக்கு, அவ்வளவுதான். இப்படி ஒட்டி இருக்கிறாங்க.
நீங்க எப்படி?
அண்ணி கூப்பிடுறாங்க. இப்ப அண்ணி அங்கன்னு சொல்றாங்க, தம்பி அங்க இருந்து அந்த சம்மனை பிரிச்சுட்டு வாப்பா, படிக்கணும். இப்ப பாருங்க, எடுத்துட்டு வந்துட்டேன். இப்படி ஒரு பாசத்துல பண்ணிட்டாங்க. இது ஒரு சாதாரண ஒரு விஷயம். இதை போய் ஏன் காவல்துறை இவ்வளவு பெருசா? நீங்க ஒட்டிட்டு போயிட்டீங்கன்னா அவ்வளவுதான், அதுக்கப்புறம் நாங்க பாத்துக்கிறோம் அதை, அவ்வளவுதான்.
ம். ம்.
வேற
அந்த துப்பாக்கி விஷயம் அது என்னது?
காவல்துறை வந்தாங்க, வாங்க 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 அப்படின்னும் போது இப்படி சட்டை இப்படி தூக்கும் போது துப்பாக்கி தெரிஞ்சிருச்சு.
ம்.
அப்ப தெரிஞ்சிருச்சு.
ம்.
அதை வந்து ஐயோ துப்பாக்கி அப்படின்னும் போது ஹேண்ட்ஸ் அப் அப்படின்ட்டாங்க. இல்லைங்க எடுத்த வாயம், இல்லைங்க எடுத்த வாய் அப்படின்ட்டாங்க. அது பெரிய வேற மாதிரி மிஸ்கம்யூனிகேஷன் அது ஆகி போயிருச்சு.
ம்.
அதனால அப்படி ஆகி போயிருச்சு.
சார், இப்ப சமீபத்துல அந்த எக்ஸ் ஆர்மி மேன் அந்த உங்க வீடியோ ஒண்ணு போட்டிருந்தீங்களா? அதுல என்ன பேசுனீங்க ஞாபகம் இருக்கா?
என்னோட சேனல்ல இது வந்து ஒரு எக்ஸ்மேனுக்கு வந்து தற்காப்புக்காக ஒரு துப்பாக்கி கொடுத்துருக்காங்க.
ஆ. ம்.
ஆனால் அது ஒரு பொது நிகழ்ச்சியில இப்படி எடுத்து இப்படி மிரட்டுறாரு, இப்படி மிரட்டுறாரு. முதல்ல துப்பாக்கி எது கொடுத்துருக்காங்க? நீங்கள் எங்கேயாவது போறீங்க, உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்கோ, அதனால அதை கையில் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
அதை முதல்ல குழந்தைங்களுக்கு காட்டக்கூடாது. ஒரு இந்த மாதிரி பக்கத்தில் யார்ட்டையும் சொல்லிக்க கூடாது. என்கிட்ட இருக்கு இருக்குன்னு இப்படி போய் எடுத்து காட்டுற அளவுக்கு நீங்கள் வந்து பேசிட்டீங்க. அப்போ சட்ட ஒழுங்கு நீங்களே கெடுத்துட்டு நீங்களே வந்து பேசுறது எப்படி இருக்கும்? சரிங்களா?
சார் இப்ப
ஆல்ரெடி சட்ட ஒழுங்கு சூப்பர், இதில் இப்படி எடுத்து பகிரங்கமாக காட்டுறாங்க. இதெல்லாம் கைது பண்ணி பறிமுதல் பண்ணி வைக்க வேண்டியது அப்படி இருக்கு.
ம். சார் இப்ப நீங்க உங்களுக்கு எதிரா நீங்களே பேசிட்டு இருக்கீங்க தெரியுதா?
இல்லை இல்லை இல்லை, நான் பொதுவாக பேச ஆரம்பிச்சிட்டேன், திடீர்னு திருந்திட்டேன். வேற அடுத்த கேள்வி.
சரி சார், இப்ப என்ன அந்த கோர்ட்டுல ஏதோ செட்டில்மெண்ட் அப்படி இப்படின்றாங்க. இப்ப எவ்வளவு செட்டில்?
என்ன அவசியங்க கோர்ட்டில் அவசியம்னா என்ன அவசியம்? நாங்கள் ஏன் வந்து செட்டில்மெண்ட் கொடுக்கணும்? எதுக்கு நாங்கள் நிதி கொடுக்கணும்? இல்லை எனக்கு புரியலை.
ம்.
நாங்கள் என்ன கைது பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து மோஷன் போக முடியலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வெளியே வந்த பரம்பரையாக நாங்கள் கிடையாதுங்க. அது எப்படிங்க நாங்கள் வந்து பண்ண முடியும்?
ஓ.
செட்டில்மெண்ட்டு கிடைஞ்சலாம் இல்லை, பார்த்துக்கலாம் வா. ஒரு பொறுமையை இழந்துட்டார் எங்கள் அண்ணனும் நானும்.
ம்.
முட்டி மோதி சண்டை போடுவோம்னு ஆயிருச்சு, வா பார்த்துக்கலாம்.
அப்படியே இதை பார்த்துட்டு வந்துருங்க.
Might give some compensation to her.
I'm sure it must be towards inching towards that some unofficially, but I'll try and see, my lords. I'll take instructions on that.
Let there be a closure.
இல்ல, அப்படி பேசலான்னு தான் நாங்க ஆசைப்பட்டோம். ஆனா செட்டில்மெண்ட்டே பண்ணிக்கலாம், அண்ணனை முன்னாடி சொன்னதான் அண்ணனுக்கு ஒரு இளகிய மனசு உதவின்னு கேட்டா செய்வாங்கன்னு ஒரு பெத்த அமௌண்ட்டா பார்த்து செட்டில் பண்ணி கொடுத்துடலான்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். அது வெளியில சொல்ல முடியாதுல்ல, தம்பிங்க சிதறிடுவாங்கல்ல, நாங்க உள்ள அப்படி பேசிட்டோம் அப்படிங்கிறதுனால அப்படி ஆயிரு போயிடுச்சு.
Okay sir, okay, இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த காணொலியில சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி.